வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பன்னிரண்டு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வு ஐயாயிரத்து இருநூற்றி முப்பது மாணவர்கள் எழுதினர். புதுச்சேரியில் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து நகைகள் மற்றும் பணத்தை திருடிய இரண்டு பேர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பனிரெண்டு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வை ஐயாயிரத்து இருநூற்றி முப்பது மாணவர்கள் எழுதினர். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு நீட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகின்றது. இந்நிலையில் இன்று மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நீட் தேர்வு நடைபெற்றது. புதுச்சேரியில் பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி உட்பட பனிரெண்டு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வை ஐந்தாயிரத்து இருநூற்றி முப்பது பேர் எழுதினர். தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு தேசிய தேர்வு முகமை சாதாரண காலணி அணிய வேண்டும், நகைகள் அணிந்து வரக்கூடாது, முழுக்கை சட்டை, ஜீன்ஸ், துப்பட்டா உள்ளிட்டவை அணிந்து வரக்கூடாது என பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. மேலும் மொபைல், ப்ளூடூத், இயர்போன், பேஜர் போன்ற பொருட்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பென்சில் பாக்ஸ், கைப்பை, பெல்ட், தொப்பி ஆகியவற்றை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்வு மையத்திற்கு காலை பதினெட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை தேர்வறைக்கு செல்ல தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இத்தேர்வு நடைபெறும் மையங்களில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் மாணவர்கள் வசதிக்காக புதுச்சேரி அரசு சார்பில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தேர்வு மையங்களுக்கு செல்ல சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. புதுச்சேரியில் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து நகைகள் மற்றும் பணத்தை திருடிய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மதகடிப்பட்டு அருகே உள்ள குச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தண்டபாணி. விவசாயியான இவரது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி மர்ம நபர்கள் வீட்டில் இருந்த பதினோரு சவரன் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்ததாக திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் திருபுவனை போலீசார் ஆண்டியார்பாளையம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களது வாகனத்தை சோதனை செய்ததில் திருட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய பொருட்கள் இருந்ததை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்ததில் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் வழுதுரெட்டி பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்கின்ற சந்தோஷ்குமார் மற்றும் கிருபாகரன் என்பதும் கார் மெக்கானிக் தொழில் செய்து வரும் இவர்கள் திருபுவனை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு திருடுவதை வழக்கமாக கொண்டுள்ளதும் அதன்படி குச்சிப்பாளையம் பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து திருடியதும் தெரிய வந்ததை தொடர்ந்து அவர்களிடமிருந்து தங்க மோதிரம், வளையல், தாலிச்சரடு, வெள்ளி அரணான் கயிறு, மோதிரம் உள்ளிட்ட பதினோரு பவுன் நகை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணம், செல்போன், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் உப்பு உற்பத்தி அமோகமாக நடைபெற்று வருகின்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மத்திய மாநில அரசுகளுக்கு சொந்தமான மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உப்பளங்கள் உள்ளது. இந்த உப்பளங்களில் இருந்து ஆண்டுதோறும் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் டன் முதல் முப்பது லட்சம் டன் வரை உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு புதுவை, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் துவங்கும் உப்பு உற்பத்தி தொடர்ந்து அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் வரையில் நடைபெறும். இப்பகுதியில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு அனைத்தும் உணவிற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் இந்த ஆண்டிற்கான உப்பு உற்பத்தி ஜனவரி மாதம் துவங்கியது. இப்பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கோடை வெயிலின் தாக்கம் இந்த ஆண்டு அதிகமாக உள்ளது. இதனால் உப்பு உற்பத்தியும் அமோகமாக நடைபெற்று வருகின்றது. இங்கு கோடை வெயிலோடு அனல் தரைக்காற்று வீசி வருவதால் உப்பு உற்பத்தி அமோகமாக நடைபெறுகின்றது. காங்கிரஸ் கட்சி மாநில மூத்த துணைத் தலைவர் தேவதாசின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் கட்சி மாநில மூத்த துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதி பொறுப்பாளருமான தேவதாஸ் பிறந்தநாள் தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சி மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோட்டாங்கரை, மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் செய்திருந்தனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்திய அரசியலமைப்பை காப்போம் என்ற தலைப்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் கடலூர் சாலையில் அமைந்துள்ள சிங்காரவேலர் சிலை அருகே நடைபெற்றது. புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவரும் தமிழ்நாடு சிறுபான்மை அணி தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கூட்டத்தில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு முன்னதாக லாஸ்பேட்டை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் தலைமையில் தொகுதி முழுவதிலும் சுமார் நான்கு பேருந்துகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களுடன் பொதுமக்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அரியாங்குப்பத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரசு பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை மூலம் அரியாங்குப்பம் மாதா கோவில் எதிரே உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்டு நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த பள்ளி கட்டிடம் சிதிலமடைந்து சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து காணப்பட்டதால் மாணவர்களின் நலன் கருதி முன்னாள் மாணவர்கள் புதிய கட்டிடம் கட்ட கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் பயிலும் மாணவர்களை அருகே உள்ள சிறார் சீர்திருத்த பள்ளிக்கு இடமாற்றம் செய்து பள்ளியை இடித்து அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து பள்ளிக்கு தியாகி சி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி என பெயர் சூட்டி கல்வித்துறை மூலம் ஐந்து கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் பதினாறு அறைகள் கொண்ட மூன்று மாடி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் என்ற தட்சிணாமூர்த்தி, கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி, செயற்பொறியாளர் கஜலட்சுமி, பள்ளி கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், உதவி பொறியாளர் விக்டோரியா, இளநிலை பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கரிக்கலாம்பாக்கத்தில் அமைந்துள்ள எஸ்ஆர்கே மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் இயங்கி வரும் எஸ்ஆர்கே மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டை வெள்ளி விழா ஆண்டாக கொண்டாடப்பட்ட இந்த வருடத்தின் ஆண்டு விழாவானது பள்ளியின் தாளாளர் டாக்டர் மகேந்திரன் தலைமையில் பிரம்மாண்டமான வகையிலும் விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் பிரமிக்கச் செய்யும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டு மற்ற பள்ளிகளுக்கு முன்மாதிரியான வகையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு விழாவானது பள்ளியின் நிறுவனர் இருபத்தி ஐந்தாம் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் பள்ளியின் நிறுவனர் தியாகராஜன், பிரசிடென்ட் மலர்விழி, பள்ளியின் தாளாளர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக வருகை தந்த நடிகை தேவயானி குத்துவிளக்கேற்றி விழாவினை சிறப்பித்தார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகை தேவயானி சிறப்புரை ஆற்றினார். இவ்விழாவில் கேஜி மாணவர்கள் சிறப்பாக அரங்கேற்றிய அனைத்து மதங்களும் ஒன்றென உணர்த்தும் ரிலீஜியஸ் ஹார்மோனி நிகழ்ச்சியில் வருகை தந்த அனைவரையும் நெகிழச் செய்தது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்களின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சி நிறைவாக பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக செயல்பட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் சிறப்பிக்கும் வகையில் பள்ளியின் தாளாளர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா ஆகியோர் பாராட்டி பரிசுகளை வழங்கினர். திருக்கனூர் விஜய் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரத்த தானம் மற்றும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. திருக்கனூரில் விஜய் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகின்றது. இங்கு நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக பொதுமக்களுக்கான இரத்த தான முகாம் மற்றும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இம்முகாமிற்கு விஜய் அறக்கட்டளை நிறுவனர் பாலச்சந்திரன் தலைமை தாங்கினார். விஜய் கல்லூரியின் துணைவேந்தர் ஜானகி தேவி முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் கமலக்கண்ணன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில உள்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இம்முகாமில் திருக்கனூர் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மேலும் சிறப்பு அழைப்பாளராக வந்தவாசி அரசு கலைக்கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு கல்லூரியில் உயர்கல்வி திறன் மேம்பாட்டு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். திருச்சிற்றம்பலத்தில் அமைந்துள்ள விக்ன விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருச்சிற்றம்பலம் ஜவஹர் நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ விக்ன விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த இரண்டாம் தேதி காலை அனுக்ஜை விஸ்வேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், தன பூஜை, மகாலட்சுமி ஹோமம், முதல் காலை பூஜை, இரண்டாம் காலை பூஜை, மூன்றாம் காலை பூஜைகளுடன் கடந்த இரண்டு தினங்களாக பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை மங்கள இசையுடன் நான்காம் கால பூஜை, கோபூஜையை தொடர்ந்து யாத்திராதானம் கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வேத வித்தகர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசையுடன் அருள்மிகு ஸ்ரீ விக்ன விநாயகர் ஆலயம் மூலவர் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளான ஸ்ரீ துவார கணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ நாகாத்தம்மன் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வானூர் அடுத்த லட்சுமண நாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை மதுரா லட்சுமி நாயக்கன் பாளையம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ துர்க்கையம்மன் திருக்கோவில்களுக்கு திருநிறைய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக பெருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, திருமகள் வழிபாடு, முதற்கால வேள்வி, திருமுறை விண்ணப்பம் ஆகிய நிகழ்ச்சிகளும், சனிக்கிழமையன்று பேர்வழி வழிபாடு, இரண்டாம் கால வேள்வி, மூன்றாம் கால வேள்வி நிறைவு ஆகிய பூஜைகள் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை மங்கள இசையுடன் நான்காம் கால பூஜையை தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்படுதல், தொடர்ந்து விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வாக முப்பது அடி உயரம் கொண்ட ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிக்கு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்த பங்கேற்று. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய், ஒரு பவுன் எழுபதனாயிரத்து நாற்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பன்னிரண்டு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வு ஐயாயிரத்து இருநூற்றி முப்பது மாணவர்கள் எழுதினர். புதுச்சேரியில் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து நகைகள் மற்றும் பணத்தை திருடிய இரண்டு பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.